இங்க ஒருத்தர் குளிச்சிட்டு இருக்காரு. அப்ப திடீர்னு அந்த ரூமுக்குள்ள ஏதோ ஒரு மோசமான கேஸ் வர ஆரம்பிக்குது. இதனால அவர் மூச்சு விட முடியாம மயங்கி கீழே விழுந்துடுறாரு. அடுத்த நாள் ஹாஸ்பிட்டல்ல கண் முழிச்சவருக்கு அப்பதான் தெரியுது யாரோ இவரை கொலை பண்றதுக்காக தான் இந்த வேலையை பார்த்திருக்காங்கன்றது. அதனால அது யாரா இருக்கும்னு தேட ஆரம்பிக்கிறாரு. அப்போ ஒரு நாள் லிப்ட்ல போய்கிட்டு இருக்கும் போது அதே கேஸ் லிப்டுக்குள்ள வருது. கொஞ்ச நேரத்திலே மூச்சு விட முடியாம திணற ஆரம்பிச்சிடுறாரு. ஆனா நல்ல வேலையா லிப்ட் ஓபன் ஆனதுனால இவர் தப்பிச்சிடுறாரு. அதுக்கப்புறமா தான் தெரியுது லிப்டுக்குள்ள இருந்த ஏர் ஃப்ரெஷ்னர் மூலியமா தான் அந்த புகை வந்திருக்குன்றது. அதனால அதை எடுத்துக்கிட்டு அவருக்கு ஃபாரன்சிக்ல தெரிஞ்ச ஒருத்தரை பார்த்து அந்த ஏர் ஃப்ரெஷ்னர்ல இருக்கிற ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்கிறாரு. அதுக்கப்புறமா அபார்ட்மெண்டோட செக்யூரிட்டி கிட்ட புதுசா யாராச்சும் வந்துட்டு போனாங்களான்னு கேட்க அவரும் அப்படியெல்லாம் யாரும் வரலன்னு சொல்லிடுறாரு. அதனால இங்கே இருக்கிற யாரோ ஒருத்தர் தான் இதை பண்ணிருக்கணும்ன்றத புரிஞ்சுக்கிட்டு அபார்ட்மெண்ட்ல இருக்கிற பயோமெட்ரிக் மிஷின்ல இருக்கிற சிப்பை எடுத்துட்டு போய் அபார்ட்மெண்ட்ல இருக்கிற எல்லாருடைய ஃபிங்கர் பிரிண்ட்டும் அந்த ஃபிங்கர் பிரிண்ட் கூட ஒத்து போதான்னு பாக்குறாரு. ஆனா எந்த ஃபிங்கர் பிரிண்ட்டுமே ஒத்து போற மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் கடைசியா தான் தெரிய வருது, இவர் பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆளை தீவிரவாதின்னு சொல்லி ஜெயில தூக்கி போட்டிருப்பாரு. அந்த ஆளும் கொஞ்ச நாள்லயே துக்கம் தாங்க முடியாம இறந்து போயிட்டு இருப்பான். அந்த ஆளுடைய பையன் வளர்ந்து வந்து இவரை பழி வாங்கணுன்றதுக்காக இதை பண்ணிருக்கான். ஒரு கட்டத்துல இவருக்கு இந்த விஷயம் தெரிய வந்துருது. ஆனா இவர் அவருடைய அம்மா வீட்டுல தனியா இருக்கும் போது இவன் யாருக்கும் தெரியாம உள்ள வந்து இவருடைய கழுத்துல வெட்டிடுறான். இவரும் பாதுகாப்புக்காக வச்சிட்டு இருந்த துப்பாக்கி எடுத்து அவனை சுட்டுறாரு.